أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل நபியே நீங்கள் கேளுங்கள், ஹல் உனப்பிஉக்கும் பிஷர்ரின் மின் ذلك மசூபத்தன் இன்தல்லாஹ், அல்லாஹுவிடத்திலே மிக மோசமான கெட்டவர்கள் கயவர்கள் யார் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபியே நீங்கள் அந்த வேதக்காரர்களிடத்திலே கேளுங்கள். அல்லாஹுவிடத்திலே மிக மோசமான கெட்டவர்கள் யார் என்றால் மல்ல அனஹுல்லா, அல்லாஹ் யாரை சபித்தானோ, வகலிப அலைஹி, அல்லாஹ் யாரின் மீது கோபம் கொண்டானோ, வஜஅல மின்ஹுமுல் கிரதத வல் ஹனாசிர, யாருடைய முகங்களை யாருடைய உருவங்களை அல்லாஹ் குரங்குகளாக பன்றிகளாக மாற்றினானோ, வஅபதத் தாகூத, யார் தீய சக்திகளை வணங்கினார்களோ இவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே ரொம்ப மோசமான கூலியை பெறக்கூடியவர்கள். உலாஇக ஷர்ரும் மக்கானா, இவர்கள்தான் ரொம்ப தரம் கெட்டவர்கள். வஅதல்லு அன் சவாஇஸ் சபீல், நேரான பாதையை விட்டும் வழி தவறியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுல முதல் அல்லாஹ் அல்லாஹ் சபித்தவர்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ் சபித்தது யாரை? அது இந்த யூதர்களை தான். அல்லாஹ் சொல்றான், இவர்கள் செய்த பாவங்களின் காரணமாக, இவர்கள் செய்த அநியாயத்தின் காரணமாக, முரிபத் அலைஹிமு தில்லத்து வல் மஸ்கனா, இவர்களின் மீது வறுமையையும் வந்தேரிகளாக சுற்றக்கூடிய நிலம் இல்லாத வறுமையை அல்லாஹ் இவர்கள் மீது விதியாக்கி விட்டான். இவங்க ஊர் ஊரா திரிவாங்க, நீங்க பார்த்திருக்கலாம். ஆனா இவங்க போயிட்டு சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, எங்களை எங்கேயுமே வாழ விடல, எங்களை இவங்க எங்கெல்லாம் வாழ்ந்தார்களோ அங்கிருந்தெல்லாம் இவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். நீங்க பார்க்கலாம், யூதர்கள் முதல் எங்க இருந்தாங்க? பலஸ்தீனத்துல இருந்தாங்க. மரியம் அம்மாவை அங்க நேர்த்தி செஞ்சுட்டு போயிட்டாங்க. அம்மா யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அம்மா. மரியம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹு தாலா கருவை உண்டாக்கி கொடுத்தது பலஸ்தீனத்துலதான். அவன் அங்க பள்ளிவாசலினுடைய நேர்ந்து விடப்பட்ட, அதாவது நேர்ச்சின்னா என்னன்னா, நேர்ந்து விடப்பட்ட அந்த பள்ளிவாசலுக்காண்டி எல்லாம் உன் பொறுப்புல விட்டுட்டேன், உன் இந்த பிள்ளைய உன் பொறுப்புல எடுத்துக்கோன்ட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டுட்டாங்க. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரூஹு கொண்டு வரப்படுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமா. ரூஹெல்லாம் வயிற்றுல ஊதப்பட்டு அவங்க ரூஹு உருவாயிட்டாங்க. பிறந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களுக்கு எதிரானவர்களாக மாறுகிறார்கள். எதிரானவர்கள்னா அவங்க யூத இதுல இருந்தா வர்றாங்க, ஆனா இவங்களுக்கு பிடிக்கல, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பிடிக்கல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்களுடைய வேதங்கள்ல எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தவறான இழிப்பிறப்பில் பிறந்தவர்கள். அவர்களுடைய தாயார் ஒரு தவறான இப்படிலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கிண்டல் அடிச்சு, கேலி அடிச்சு, நையாண்டி செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பின்னாலும், அவர்கள் வானின் பக்கம் உயர்த்தப்பட்டதற்கு பின்னாலும் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், போர் செய்யப்பட்டு. அதுபோன்று ஜெர்மனியில, அது போன்ற மற்ற வெவ்வேறு இடங்கள்ல, மதீனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த மதீனால யூதர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள். ஏன் வெளியேற்றப்பட்டார்கள்? அதுக்கான காரணம் சொல்லணும்ல. உள்ளிருந்து கொண்டே அங்குள்ள மனிதர்களுக்கு மத்தியில் கிளர்ச்சி செய்து, ஃபித்னாக்களை உண்டாக்கி, மனிதர்களை கொலை செய்து, ஒருவருக்கு ஒருவருக்கு மத்தியில் சண்டையை உருவாக்கி ஒரு பிளவை ஏற்படுத்தினார்கள். இவர்கள் மனிதர்களில் மிக கெட்டவர்கள். யாரு இருக்கிறதுலேயே மனிதர்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்று நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ். அல் இஸ்லாஹு தாத்தில் பைன், சண்டை போட்டு இருக்கக்கூடிய இரண்டு மனம், கணவன் மனைவி, சகோதர சகோதரர்கள், ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, ஒரு குடும்பத்துல சண்டை, ஒரு சமுதாய ரீதியான சண்டை, இவர்களை இணைப்பதற்கு மத்தியில் ரொம்ப பிரயாசப்பட்டு இணைப்பார் தெரியுமா? இருக்கிறதுலேயே உலகத்திலேயே சிறந்த அமல் அல் இஸ்லாஹு தாத்தில் பைன், இரண்டு பேருக்கு மத்தியில், இரண்டு சமுதாயத்திற்கு மத்தியில், கணவன் மனைவிக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பது. இதுக்காக வேண்டி பொய் சொல்றதுக்கு கூட இஸ்லாத்துல அனுமதி இருக்கு. ஆயிரம் ஒரு க ஒரு ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் அங்க வந்து நம்ம புறமொழியில கல்யாணம் பண்றதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு பொய்யே சொல்லக்கூடாது. அவங்களுக்கு மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்களா? மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்க. கணவர் இவ்வளவு சம்பளம் வாங்குறாரா? பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம். இல்ல அவர் மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் எப்படி வாங்கிடுவாரு? எதுக்கு பொய் சொல்லணும்? வருமான ரீதியா பொய் சொல்றது, உடல் ரீதியா பொய் சொல்றது, பொய் சொல்லி மாட்டிக்கிறது அவங்க. கல்யாணம் ஆன அடுத்த ஒரு வருடத்துல ஒரு விதமான ஒரு சடைவு, ஒரு விதமான ஒரு விஷயங்கள் ஏற்படும். அவங்க பிள்ளை பிறக்கிறது, அவங்களுடைய விஷயங்கள், அவங்கள அருவருப்பா பார்க்கக்கூடிய ஒரு கெட்ட மனிதனாக இருந்தா இதெல்லாம் தோணும். ஆனா உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதனா இருக்கிறான், அப்ப இந்த மனைவிக்கு எப்படிலாம் ஒத்தாசையா இருக்கணும். இது ஒரு பெரிய விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயம், இஸ்லாத்தில் பொய் சொல்வதற்கு அனுமதி இருக்குன்னா ரெண்டு பேருக்கு மத்தியில சேர்த்து வைக்கிறது. அதே இது இஸ்லாத்திலே ரொம்ப கெட்டது எது தெரியுமா? இரண்டு பேர்த்த பிரிக்கிறது. இவனை பத்தி அவன்கிட்ட சொல்றது, அவனை பத்தி இவன்கிட்ட சொல்றது, கணவனை பத்தி மனைவிட்ட சொல்றது, மனைவியை பத்தி கணவன்கிட்ட சொல்றது. இந்த விஷயங்களை யார் செய்வாங்க? மனிதர்களில் மிக கெட்டவர்கள் இவர்கள் தான். ரெண்டு பேர்த்த பிரிக்கிறாங்கல்ல, ரெண்டு கல்ப ரெண்டு இதயத்தை பிரிக்கிறாங்கல்ல. இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், அவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய யாரு யாரின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கிறது? இவர்கள் தான்.
யாரின் மீது அல்லாஹ்வின் கோபம் இறங்கியதோ, சாபம் ஒரு பக்கம், இந்த சாபத்திற்காக வேண்டி இந்த உலகத்திலே தண்டிக்கப்படலாம், மறுமையில தண்டிக்கப்படலாம். வகலிப அலைஹி, இன்னும் அவர்களின் மீது அல்லாஹ்வினுடைய கோபம் இறங்குறது, அதாவது உடனே அதாபு வர்றது. அதாவது சாபம் அல்லாஹ் விட்டுட்டு அதுக்காக வேண்டியான தண்டனையை கியாமத்து வரைக்கும் அவங்க அனுபவிக்கிறது ஒண்ணு. வகலிப அலைஹி, உடனே அல்லாஹ் கோபப்பட்டு உடனே தண்டனை கொடுக்கிறது. உதாரணத்துக்கு இப்ப இவங்க வந்து அவங்க வரமாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க, அல்லாஹ்க்காக வேண்டி போர் செய்ய மாட்டேன் வரமாட்டேன்னாங்க. அல்லாஹ் தாலா அவங்கள எல்லாத்தையும் பாலைவனத்துல, சீஸ் பாலைவனத்துல எழுபது வருடங்கள் சாப்பாடு இல்லாம அல்லாஹ் அலைய வச்சான். இது உடனடி தண்டனை. அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேதத்தை வாங்க போற நேரத்துல இங்குள்ள மக்கள்லாம் காளை கன்ற, தங்கத்தாலான காளை கன்றை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தோடனே இவங்க எல்லாத்துக்கும் மரண தண்டனை, அதாவது எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா கொடுக்க சொல்றான். அதுல தப்பித்தவர்கள் கொஞ்சம் சொற்பமானவர்கள் தான். அவங்களை கூட்டிட்டு தான் இவங்க பலஸ்தீனத்துக்கு வர்றாங்க. அதுல இறந்து போனவர்கள் இவ்வாறு உடனடி தண்டனை கொடுக்கப்படுதல். அதுலதான் அல்லாஹ் தாலா பனி இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட அடுத்த தண்டனையை சொல்றான். என்ன தண்டனை? வஜஅல மின்ஹுமுல் கிரதத வல் ஹனாசிர, அதாவது சனிக்கிழமை வாசிகள். சனிக்கிழமை வாசிகள்னா யாரு? இந்த யூதர்கள் தான். இந்த பனி இஸ்ரவேலர்கள்ல ஒரு கூட்டம் தான். அல்லாஹ் அவர்களுக்கு நமக்கு எப்படி வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளாக ஆக்கினானோ அதுபோன்று அவர்களுக்கு சனிக்கிழமை நாள் சின்ன பெருநாள். நமக்கு வெள்ளிக்கிழமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் என்பது மூமின்களினுடைய சிறிய பெருநாள். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் அங்குதான் நடைபெற்றது. அல்லாஹ் தஆலா உருவம் அமைத்தது அந்த நாளில் தான். எல்லாம் உலகத்தினுடைய அழிவு நாள் ஜும்மாவுடைய நாள் தான். ஜும்மாவுடைய நாள் வந்துவிட்டால் மனிதர்கள் ஜின்களை தவிர எல்லா ஜீவராசிகளும், தாவரங்கள், விலங்குகள் எல்லாம் உலகம் அழிந்து விடுமோ என்று பயப்படுகிறது. ஆனால் மனிதனும் ஜின்களும் மட்டும் பொடுபோக்காக இருக்கிறான். இது ஜும்மாவுடைய நாள் வந்துட்டான். அப்படியான அவர்களுக்கான ஜும்மாவுடைய நாள் எதுனா சனிக்கிழமை, யௌமு சபுத். சனிக்கிழமை வாசிகள்னே அவங்களுக்கு தனி பேர். அல்லாஹ் அவர்களுடைய வரலாற்றை சூரத்துல் ஆராஃப்ல தெளிவா சொல்றான். சூரத்துல் ஆராஃபினுடைய நூத்தி அறுபத்தி மூணாவது வசனம், வீட்டுல போய் இன்ஷால்லா படிச்சு பாருங்க தர்ஜுமால. நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி அறுபத்தி நாலு, நூத்தி அறுபத்தி அஞ்சு இந்த மூணு வசனங்களை. வஸ்அலுஹும் அனில் கரியத்தில் லத்தி கானத் ஹாதிரத்தல் பஹர் இது யஅதூன ஃபிஸ் சப்தி இஸ் தஅதீஹிம் ஹீதானுஹும் யௌம சப்திஹிம் ஷுர்அ வ யௌம லா யஸ்பிதுன். அதாவது நபியே, நீங்க என்ன செய்யுங்க, இது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்படுகிறது சனிக்கிழமை வாசிகள் சம்பந்தமாக. அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹு தாலா சனிக்கிழமை நாளில் மற்ற நாட்களை விட அல்லாஹு தாலா மீன் பிடிக்க போக கூடாதுன்னு சொல்லியிருந்தான். நீங்க சனிக்கிழமை நமக்கு அல்லாஹு தாலா செஞ்சிருக்கக்கூடிய உபகாரத்தை இன்ஷா அல்லாஹ் கடைசியா பார்ப்போம். அல்லாஹு தாலா நீங்க சனிக்கிழமை முழுக்க நீங்க உங்களுக்கு ஜும்மாவுடைய நாள், ஜும்மாவுடைய நாள்னு கிடையாது, ஜும்மானா வெள்ளிக்கிழமை தான், நம்ம புரியணுங்கிறதுக்காண்டி ஜும்மாவுடைய நாள்னு சொல்றோம். சனிக்கிழமை அந்த ஜும்மாவுடைய நாள்ல நீங்க முழுமையாக மீன் பிடிக்க போகக்கூடாது, வியாபாரம் செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடை விதிச்சிருந்தான். இதுல அந்த நாள்ல அல்லாஹ் சோதி அல்லாஹ்வே சொல்றான், நாம் அவர்களை சோதிப்பதற்காக வேண்டிதான் மற்ற ஏனைய நாட்களை விட அந்த நாளில் அதிகமான மீன்களை கொடுத்தோம். நம்ம மக்கள் வந்து ஏங்க தொழுகைக்கு வரலன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? இந்த நேரத்துல வியாபாரம் பீக்கில் இருந்துச்சு. அல்லாஹு தாலா வேடுக்குன்னே வியாபாரத்தை கொடுப்பான் தொழுகை நேரத்துல. ஏன் கொடுக்குறான் அல்லாஹ்? அல்லாஹ் ஏன் கொடுக்குறான்னா அந்த நேரத்துல நம்மளை சோதிக்கிறதுக்காக வேண்டி. உனக்கு இந்த காசு பணம் பெருசா தெரியுதா, இல்ல என்னுடைய இபாதத்து பெருசா தெரியுதா? இப்ப காசு பணம் முக்கியம் அப்படின்ட்டு அந்த நேரத்துல வக்து போனாலும் போகுதுன்ட்டு அந்த கடையில உட்கார்ந்து இருக்கிறியா, இல்ல ஏன்ட்ட வர்றியா அப்படின்னு பாக்குறதுக்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா மற்ற நேரத்துல விட வக்து நேரத்துல அதிகமான வியாபாரத்தை கொடுக்குற மாதிரி கொடுப்பான். ஆனா அந்த நேரத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த நேரத்தை ஒதுக்கிட்டோம், அல்லாஹ் வேறு வழியில பன்மடங்கு அல்லாஹு தாலா அதை கொடுத்துரும். அது அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடியது. நீங்க தொழுகை முடிஞ்சிருச்சா உலகத்தின் பக்கம் சென்று வியாபாரத்தை தேடுங்க, வியாபாரம் பண்ணுங்க, தொழில்துறைகள்ல நீங்க முங்கி இருங்க, அது மூலியமா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை தருவான். அல்லாஹ் சூரத்துல் ஜும்மால சொல்லக்கூடியது. இப்ப இந்த இடத்துல விஷயத்துக்கு வருவோம். அப்ப அவங்கள இப்படி மீன் பிடிக்க போயிட்டாங்க. போன நேரத்துல மூன்று விதமான மக்கள் இதுல இருக்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். இதுல மூன்று விதமான மக்கள். ஒண்ணு, மீன் பிடித்தவர்கள். யாரு? அல்லாஹ் சொன்ன சட்டத்தை மீறி மீன் பிடித்தவர்கள். இன்னொரு மக்கள் அல்லாஹ் அதே வசனத்துல நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்துல சொல்றான், وَإِذْ قَالَتْ أُمَّةٌ مِّنْهُمْ لِمَ تَعِظُونَ قَوْمًا اللَّهُ مُهْلِكُهُمْ أَوْ مُعَذِّبُهُمْ عَذَابًا شَدِيدًا. அந்த மக்கள் போகும் பொழுது மக்களை, அதாவது நீங்க தடுத்து தடுத்திருக்கலாமே அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மக்கள் சொன்னாங்களா, ரெண்டாவது மக்கள், ரெண்டாவது தரப்பு மக்கள் சொன்னாங்களா, எதுக்கு அவங்க தான் போய் அல்லாஹ்ட்ட போய் மாட்டிக்கிற போறாங்க, அவங்க செஞ்சதுக்கு அவங்க பாவத்தை சம்பாதிக்க போறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் கடுமையான வேதனை வச்சிருக்கான், நம்ம ஏன் தடுக்கணும்? ஒண்ணு மீன் பிடித்தவர்கள், இன்னொன்னு மீன் பிடித்தவர்களை தடுக்காமல் வியாக்கியானம் பேசணுங்க. எப்படி வியாக்கியானம்? நம்ம ஏன் தடுக்கணும், அவங்க அப்படி செஞ்சதுக்கு அவங்க பாவத்தை சம்பாதிச்சுட்டு போறாங்க, அவங்க போட்டுமே அப்படின்னு சொன்னவங்க. மூன்றாவது மக்கள், லிம தஐலூன கௌமன் இல்லாஹு முஹ்லிக்குஹும் அவ் முஅத்திபுஹும் அஸாபன் ஷதீதா காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும் வலஅல்லஹும் யத்தகூன்.
மூன்றாவது ஒரு தரப்பு மக்கள் இருந்தாங்க. அவங்க எப்படின்னா அல்லாஹ்வை பயந்து மக்களுக்கு உபதேசம் செய்து இப்படிலாம் பிடிக்க போவாதீங்க, அல்லாஹு தாலா தண்டனை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி மக்களை நேர்வழிப்படுத்தியவர்கள். ஒரு பக்கம் என்னது மீன் பிடித்தவர்கள், இன்னொரு பக்கம் மீன் பிடித்ததை தடுக்காமல் வியாக்கியானம் பேசினவங்க, மூன்றாவது தடுத்தவர்கள். அல்லாஹ் யார் பிற மக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்களோ அவர்களை மட்டும் காப்பாற்றிவிட்டு, அவர்களை மட்டும் அல்லாஹ் காப்பாற்றிவிட்டு, யாரெல்லாம் மீன் பிடித்தார்களோ மீன் பிடித்ததை தடுக்காமல் வியாக்கியானம் பேசினார்களோ ரெண்டு பேர்த்தையுமே, ரெண்டு தரப்பு மக்களையுமே அல்லாஹு தாலா முகங்களை குரங்காக பன்றிகளாக மாற்றிவிட்டார். எப்படி இந்த இடத்துல அதான் அல்லாஹ் சொல்றான், நாம் அவர்களுடைய முகங்களை குரங்குகளாக பன்றிகளாக மாற்றிவிட்டோம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வரோம். இப்ப நம்மளும் ஜும்மாவுடைய நாள்ல கடையை பூட்டாம ஜும்மா வாங்க சொன்னதுக்கு அப்புறம் நிறைய மக்கள் திறந்து வச்சு வியாபாரம் பண்ணத்தான் செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் தாலா ஏன் அழிக்காம இருக்கிறான்? அவங்களும் இதே தப்ப தானே பண்ணாங்க. அவங்க முழு நாள் முழுக்க வியாபாரம் செய்யக்கூடாது, மீன் பிடிக்க போகக்கூடாது. நமக்கு அப்படி இல்லையே, நமக்கு குறிப்பிட்ட ஒரு முக்கால் மணி நேரம் என்ன, அதுல மினிம மினிமமான நேரம் அரை மணி நேரம், முழுமையான ஜும்மாவுடைய நன்மை கிடைக்கணும்னா ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரத்தை தவிர மற்ற இருபத்தி மூணு மணி நேரங்கள் நம்ம வேலையை பார்த்துக்கிறோம்லாம், தூங்கலாம், வியாபாரம் செய்யலாம், துணி துவைக்கலாம், என்ன குடும்பத்தோட செலவிடலாம். ஆனா நமக்கு அல்லாஹு தாலா அந்த ஜும்மாவுடைய நாள்ல ஒரு மணி நேரத்தை மட்டும்தான் அல்லாஹு தாலா எனக்காண்டி கொடுன்னு கேட்கறான். அந்த நேரத்திலையும் வியாபாரம் செய்யக்கூடிய இவர்களை விட மோசமான மக்கள் நம்முடைய உம்மத்துல இருக்கிறோம். இவர்களை விட மோசம் தானே அவங்க. ஒரு நாள் முழுக்க இருக்கிறது சிரமங்க. நமக்கு அல்லாஹ் ஒரு மணி நேரம் தானே வச்சிருக்கான் ஜும்மாவுடைய நேரமா, அந்த நேரத்தை நீ விட்டுட்டு வந்துரு அப்படிங்கிறான். அந்த நேரத்தையும் விட்டுட்டு வராம மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹு தாலா நம்மளை மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறான். அவங்களுக்கு உடனே தண்டனை கொடுத்த மாதிரி நமக்கும் கொடுக்க முடியும்ல. அல்லாஹ் ஏன் கொடுக்காம இருக்கிறான்? நாம் உம்மத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தா இருக்கிறோம். அவர்களின் மீது கொண்ட கருணை அல்லாஹ் நம்மின் மீதும் அந்த கருணையை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறான். என்னங்க, அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், இப்படிப்பட்ட இந்த யூத மக்களை அல்லாஹு தாலா குரங்குகளாக பன்றிகளாக மாற்றினான். அவர்களில் இருந்தும் ஆபதத்தாவு தீய சக்திகளை ஷைத்தானை வணங்கக்கூடிய மக்கள். யூதர்கள்ல மூன்று தரப்பு மக்கள் இருக்கிறாங்க. ஒன்று, பழமையான யூதத்தை அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல உள்ள அந்த தௌராத்தை நேரடியாக அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள். இன்னொன்று, முஸ்லிம்களின் மீது காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டு முஸ்லிம்களை கொலை செய்யணும் அப்படின்னு இறைசொர்கள் செய்து பணக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி தங்களது வேத வசனங்களை மாற்றியவர்கள் ரெண்டு. மூன்றாவது ஒரு மக்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுக்கலைன்னு சொல்லிட்டு ஷைத்தான் இடத்தில் உதவி தேடக்கூடிய யூத மக்கள். இப்ப இருக்கக்கூடியவங்க எல்லாம் அவங்க தான் ஷைத்தானை தஜ்ஜாலை வரவேற்று காத்திருக்கக்கூடியவர்கள் இவர்கள். இது மூணாவது தரப்பு மக்கள், ஷைத்தானை வழிபடக்கூடியவர்கள். உலாஇக ஷர்ரும் மகானா, அவர்கள்தான் ரொம்ப மோசமான தரம் தாழ்ந்தவர்கள், கெட்டவர்கள்னு சொல்லிட்டு வஅல்லு அன் சவாஇ அவர்கள் தங்களது நேரான பாதையை விட்டும் வழி தவறியவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கற்றிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.